நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்னை கூடுவாஞ்சேரியில் பெருமாட்டு நல்லூர் அப்படிங்கிற லொக்கேஷன்லேருந்து உங்கள் இன்ஜினியர் செந்தில்குமார் பேசிகிட்டு இருக்கேன். இங்கே நம்ம பண்ணிட்டு இருக்க ஒரு ப்ராஜெக்ட் சைட்டில் இப்போது ஃபுட்டிங் காங்க்ரீட் ஆக்டிவிட்டி ப்ரொசீட் ஆகிட்டு இருக்கு. ஆரம்ப கட்டத்தில் ஒரு ப்ராஜெக்ட் உருவாகி வர்றது வந்து ரொம்ப ஒரு குரூஷியலான பாயிண்ட், ஒரு நல்ல விஷயம், ரொம்ப கவனம் செலுத்த வேண்டிய இடமும் கூட. இந்த வீடியோவில் இந்த ஸ்டேஜ் ஆஃப் ஒர்க்ஸை பற்றி பார்க்கலாம். வெயில் கொளுத்துற இந்த நாளில் நம்ம இந்த வேலைகள் செஞ்சிட்ருக்கோம். இந்த மாதிரி சம்மரில் வந்து நம்ம இந்த மாதிரி ஆக்டிவிட்டி பேஸ் ஒர்க்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா மழை காலத்தில் இந்த மாதிரி ஃபவுண்டேஷன் ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ இது ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மேலே ஒர்க் முடிஞ்சிருக்கு. லேபர்ஸ் தேர் இன் அவங்க ஒரு பிரேக்கில் இருக்காங்க. சரி, நம்ம இந்த இனிஷியல் ஸ்டேஜில் பொறுத்த வரைக்கும் நம்ம க்ரூஷியலாக பார்க்க வேண்டிய விஷயம் வந்து மார்க்கிங். பிளாட்டு எது, கரெக்டான பவுண்ட்ரிஸ் என்ன, அதை மார்க் பண்ணிவிட்டு நம்ம காலம்ஸ் அலைன்மெண்ட் எப்படி வருது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ப்ராப்பராக கீழே செட் பண்ணி நம்ம இந்த எக்ஸ்கவேட் பண்ணி அதில் ஒன்றரை ஜல்லி போட்டு அதுக்கு மேலே வந்து இந்த காலம் லைனெல்லாம் மார்க் பண்ணி கீழே வந்து காலம் அந்த ஷேப்பையே மார்க் பண்ணிவிட்டு அதுக்காக இந்த காலம்ஸை வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணி நம்ம அதில் காங்க்ரீட் போட்டு நம்ம இந்த லெவலை உருவாக்குறோம். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம எப்படியும் இந்த மாதிரி மேனுவலாக அதை மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுறது பெட்டர். ஆர்எம்சி மாதிரி கூட பயன்படுத்தலாம். இந்த ஸ்டேஜில் இந்த காலம்ஸ் வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணும்போது ஆஸ் பர் ஸ்ட்ரக்சுரல் டிசைன் சரியாக இருக்காங்கிறத பார்க்கணும். உதாரணத்துக்கு இதில் இருக்க காலம்லாம் வந்து ஒன் பை நைன், ஒன்றுக்கு ஒம்பது சைஸு. இப்போ இதில் உதாரணத்துக்கு இந்த காலம் எடுத்துட்டோம்னா இது ஒரு அடி அகலம் இப்படி வருது, நைன் இன்ச்சஸ் இந்த பக்கமாக வருது. இதை மாற்றி இப்படி உல்ட்டாவாக வச்சிட்டாலும் ப்ராப்ளம். இது வந்து ஸ்ட்ரக்சுரல் டிசைன் படி லோடு டிஸ்ட்ரிபியூட் ஆகிற விதத்தை பொறுத்து, மேலே பிரிக் ஒர்க்ஸ் எப்படி வருது அப்படிங்கிற பல விஷயங்களை பொறுத்து இந்த காலம் ஓரியன்டேஷன் வந்து இருக்கும். ஸோ அதையும் நம்ம இந்த ஸ்டேஜில் கவனிச்சுக்கிறது நல்லது. ப்ளஸ் வந்து இந்த ஸ்பேஸிங், அதாவது இந்த காலமில் இந்த ராட்ஸை வந்து ஃபிக்ஸ் பண்ணி இந்த ஹரிசாண்டலாக நம்ம அங்கங்கே பண்ணுறோம் இல்லையா, இந்த ஸ்டிரப்ஸ் அப்படின்னு சொல்கிறோம், அதை சரியான இடைவெளியில் கட்டியிருக்கோமா அப்படிங்கிறதையும் நம்ம உறுதிப்படுத்திக்கலாம். ஒரு எளிமையான விஷயம், நிறைய நண்பர்கள் கவனிக்க தவற விஷயம் வந்து இந்த காலமுடைய டாப் பாயிண்ட் பார்த்தோம்னா, உதாரணத்துக்கு இந்த ஒரு காலம் எடுத்துட்டோம்னா இதில் வந்து எட்டு நம்பர் டுவெல் எம்எம் ராடு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நம்பர் டுவெல் எம்எம் ராடு ஒரு லெவல்லையும் மிச்சம் நாலு லெவல் மேலேயும் இருக்கிறத நீங்கள் நோட் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி அந்த டிஃப்ரென்ஸ் வந்து ஸ்டே ஸ்டாகர்டாக இருக்கணும். நாளைக்கு இதுக்கு மேலே நம்ம கம்பியை வந்து லேப் பண்ணும்போது, ஒட்டி கட்டும்போது ஒரே மட்டமாக ஒரே இடத்துல இருக்கிறது வந்து அது அந்த இடத்த வீக் ஜாயிண்ட்டாக மாற்றிரும். ஸோ இது ஒரு எளிமையான பாயிண்ட்டு, நிறைய நண்பர்களுக்கு தெரிஞ்ச விஷயம், தெரியாத நண்பர்களுக்காக சொல்கிறேன். ஸோ இது ஒரு சின்ன பாயிண்ட், இதையும் நம்ம நோட் பண்ணிக்கலாம். தென் இந்த காங்க்ரீட் போடும்போது ப்ராப்பர் மிக்ஸை என்ஷூர் பண்ணுறது, ப்ராப்பராக வாட்டர் சிமெண்ட் ரேஷியோவை பார்க்குறது, இந்த விஷயங்களை பற்றி நம்ம பலமுறை பேசியிருக்கோம். அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிறது நல்லது. இந்த வெயிலில் நம்ம பண்ணும்போது இந்த ஃபுட்டிங் நம்ம காங்க்ரீட் போட்டதுக்கு அப்புறமா ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸில் பார்த்தோம்னா நம்ம டாப் ரொம்ப ட்ரை ஆகிடும். அந்த நேரத்தில் நீங்கள் வந்து தண்ணி வந்து டாப்பில் தெளித்து விட்டு கூட பண்ணுறது நல்லது. ஸோ அப்படி பண்ணும்போது நம்ம அந்த டாப் லெவலில் வர கிராக்ஸ் எல்லாம் நம்ம அந்த அவாய்ட் பண்ண முடியும். இந்த டைமில் நீங்கள் உங்களுடைய வீடு இந்த ஸ்டேஜில், ஐ மீன் பிகினிங் ஸ்டேஜில் இருக்குது, marking, column foundation, rising, basement லெவலில் இருக்குன்னா நீங்கள் இந்த விஷயங்களை கவனிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். உங்களுடைய கனவு வீடு ரொம்ப சிறப்பாக உயர்ந்து வர அன்பான வாழ்த்துக்கள். உங்கள் நண்பர்கள் யாராவது வீடு கட்டிகிட்டு இருக்காங்க இந்த ஸ்டேஜில், அவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குன்னா அவங்கக்கிட்ட இந்த வீடியோ பகிர்ந்துக்கங்க. That will help them. Thank you so much for வாட்சிங் the video. Thank you.